நிறையா வந்தது.
ரொம்ப நிறைய
லைட் ஆஃப் ஆச்சு, ஜென்ரேட்டர் உடைச்சாங்க, செருப்பு வீசினாங்க, அதுக்கப்புறம் எல்லாமே நடந்துச்சு.
கழுத்துல நெரிச்சிருக்கிறாங்க தம்பி.
கூட்ட நெரிசலில் செத்த மாதிரி எனக்கு தெரியல.
திருமணப்பா ஜனவரியில.
போலீஸ் ப்ரொடெக்ஷன் அங்கே இருந்தாங்களா சார்? போலீஸ் நிறைய இருந்தாங்க.
இருந்தாங்க இருந்தாங்க அவங்களும் அடித்தாங்க.
ஆமா தம்பி, எங்க பையன் மூணு பேரும் தான் போனாங்க.
கட அவங்க அடித்தாங்க, கடைசியாக தான் அடித்தாங்க எல்லாத்துக்குமே. அதுக்கு முன்னாடி எல்லாமே பண்ணாங்க அவங்க எல்லாமே.
என் பையன் கூப்பிட்டு
ஆனால் அவங்களாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
பின்னாடியே வந்துடுறேன்னு
கும்பல் எங்கேருந்து எவன் அடிக்கிறானே தெரிய மாட்டேங்குது.
நான் பேசினேன் தம்பி, ஆறரை மணிக்கு
என்னால் மூச்சு விட முடியல, நான் வெளியில் வந்துட்டேன்.
பத்திரமா இருக்கிறோம் வந்துடுறோம், நாங்க
இவங்க பின்னாடியே வந்துடுறேன். நாங்கள் கரெக்டாக அவர் Vijay வந்த அந்த வண்டி வந்துருச்சு பக்கத்தில்.
கிடக்குறாங்க தம்பி, ரெண்டு பேருமே
வந்தோடனே ஆம்புலன்ஸ் சரியாக ஒரு அஞ்சாறு ஆம்புலன்ஸ் வரிசையாக வந்துருச்சு. அவர் வந்து பேச ஆரம்பித்த உடனே
நாங்க என்ன பண்ணுவோம் பார்த்து பார்த்து.
அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப இதாகிடுச்சு.
அவர் செத்து பத்து வருஷம் ஆகுது தம்பி.
அவர் பேசிட்டு இருக்கப்பவே
அவர் அவரே சொல்லியிருப்பார்.
ரெண்டு பேர்த்தையும் கஷ்டப்பட்டு எவ்வளோ நாலு டிகிரி முடிக்க வச்சு வரைக்கும் படிக்க வச்சேன்.
அவர் பேச தொடங்கினோடனே ஆம்புலன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல.
காலேஜில் வேலைக்கு போகிறது கல்யாணம் பண்ணுற நேரத்தில் போயிட்டாரு.
அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப கூட்டம் நெருக்கடி ஆயிடுச்சு, ரொம்ப தள்ளிட்டாங்க.
என் பையன் நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம், வேற யாரும் இல்லை.
போலீஸ் தடியடி நடத்துனாங்களா மேடம் அங்கே?
கடைசியில் தான் அது பண்ணாங்க. ஆம்புலன்ஸ்காரங்களை யாரோ அடிச்சிருப்பாங்க போல், அதுக்கோசரம் பண்ணாங்கன்னு. அதுக்கு முன்னாடி பண்ணாங்களான்னு தெரியல. அவரும் சரியாக பேசவே இல்லை, அவரும் போயிட்டார்.
கரூர் மாவட்டம் தான் தம்பி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.